AI பயன்பாடு அதிகரிக்கிற இந்த உலகத்துல AI ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா, நீ என்னை தவிர்க்க நினைச்சா நீ வச்சிருக்க கள்ளக்காதல், நீ யாரு கூடலாம் எந்த பெண்களோடலாம் பேசுற அப்படிங்கிற தகவலை உன்னோட மனைவிக்கும் உன் குடும்பத்தாருக்கும் உனக்கு தெரிவிச்சிருவேன் அப்படின்னு சொன்ன மிரட்டினதுதான் இன்னைக்கு AI பயன்பாடாளர்களுக்கு ரொம்ப அதிர்ச்சியை ஏற்படுத்துகிற ஒரு சம்பவமா இருக்கு. அதாவது இன்னைக்கு எல்லா நிறுவனங்களுமே AI பயன்பாடை கொண்டு வந்துட்டாங்க. AI மூலமா பல்வேறு பணிகளை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. சாதாரண மனிதர்களே ChatGPT, DeepSeek இந்த மாதிரி நிறைய AI டூல்ஸை யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில பெரிய நிறுவனங்கள் பயன்படுத்தாம இருப்பாங்களா அப்படின்னு பார்த்தா இல்ல. ஏன்னா இன்னைக்கு வந்து மைக்ரோசாப்ட்ல இருந்து நம்ம இந்தியாவுல இருக்கிற விப்ரோல இருந்து நிறைய இது பாத்தீங்கன்னா நிறைய நிறுவனங்கள் பாத்தீங்கன்னா AI வந்து தங்களோட நிறுவனங்களோட உற்பத்தி திறனை கூட்டுறதுக்கும் செயல்திறனை கூட்டுறதுக்கும் பயன்படுத்திட்டு வராங்க. குறிப்பா பாத்தீங்கன்னா மைக்ரோசாப்ட் நிறுவனம் தன் ஊழியர்களோட சம்பளம், அவங்க வருகை பதிவேடு, இந்த மாதிரி விஷயங்களை நிர்வகிக்கிறதுக்காண்டி என்ன பண்றாங்கன்னா AI பயன்படுத்துறாங்க. அதாவது HR வேலையை வந்து இந்த ஏஐகள் தான் வந்து மைக்ரோசாப்ட் நிறுவனத்துல பெரும்பாலான வேலைகளை செய்யுது. அது மட்டும் இல்லாம இந்த கோடிங் பண்றது இந்த மாதிரி விஷயங்களுக்கும் AI வந்து பயன்படுத்தி மைக்ரோசாப்ட் வந்து பெரிய அளவுக்கு ஒரு செலவுகளை கட்டுப்படுத்த வந்துருக்காங்க. இந்த செலவுகளை கட்டுப்படுத்தின விதமா என்ன பண்ணாங்கன்னா தொடர்ச்சியா அவங்க வந்து பணியாளர்களை நீக்கிற வேலையில ஈடுபட்டு இருக்காங்க. இது வரைக்கும் பாத்தீங்கன்னா AI பயன்பாட்டு மூலமா கிட்டத்தட்ட 10% பணியாளர்களை மைக்ரோசாப்ட் நிறுவனம் நீக்கிட்டதா, அதாவது வேலை நீக்கம் செஞ்சதா ஒரு தகவல் இருக்கு. அது எந்த அளவுக்கு சரி அப்படிங்கறது தெரியல. ஆனா அவங்களே பாத்தீங்கன்னா தொடர்ச்சியா ஒவ்வொரு முறையும் ஒரு 24,000 பணியாளர்கள் பணி நீக்கம் பண்றோம், ஒரு 50,000 பணியாளர்கள் பணி நீக்கம் பண்றோம், ஒரு 2,000 பணியாளர்கள் பணி நீக்கம் பண்றோம் அப்படிங்கிற மாதிரி தொடர்ச்சியான தகவல்களை சொல்லிட்டே வராங்க. அப்படி கணக்கு பாத்தீங்கன்னா இன்னும் அடுத்த வருடத்துல பாத்தீங்கன்னா மைக்ரோசாப்ட் நிறுவனம் இன்னும் 1,00,000 பணியாளர்களை வீட்டுக்கு அனுப்பும் அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் இருக்குது. அது மட்டும் இல்லாம இங்க இந்தியாவிலையும் இருக்கக்கூடிய பல நிறுவனங்கள் பாத்தீங்கன்னா AI பயன்பாட்டினால பணியாளர்களை லே ஆஃப் பண்ணி வீட்டுக்கு அனுப்பக்கூடிய வேலைகளை தொடர்ச்சியா பண்ணிருக்கு. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில AI பயன்பாடுங்கிறது ரொம்ப அதிகரிச்சிட்டு இந்த ஒரு சூழ்நிலை AI ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஊழியரை மிரட்டின சம்பவம் தான் இன்னைக்கு AI பயன்பாட்டாளர்களுக்கு பெரிய அதிர்ச்சி ஏற்பட்டிருக்கு. என்னன்னு பார்த்தோம்னா, அமெரிக்காவை சேர்ந்த ஒரு நிறுவனத்துல பணியாற்றக்கூடிய ஒரு ஊழியர் மாலை 5 மணிக்கு அலுவலகம் முடிஞ்சு வீட்டுக்கு கிளம்புறதுக்காண்டி வந்து சிஸ்டத்தை ஆஃப் பண்ணும் போது, நீ இந்த வேலையை முடிக்காம சிஸ்டத்தை ஆஃப் பண்ணிட்டேன்னா நீ யார் யாரு கூட எல்லாம் கள்ள உறவு வச்சிருக்க, அலுவலகத்துல எந்தெந்த பெண்களுக்கெல்லாம் பேசுற அப்படிங்கிற தகவல் எல்லாமே எனக்கு தெரியும். அந்த தகவல்களை உன்னோட மனைவிக்கும் உன் குடும்பத்துக்கும் நான் வந்து வாட்ஸ்அப் மூலமா மின்னஞ்சல் மூலமா தெரிவிச்சுவேன். அதனால நீ வந்து சிஸ்டத்தை ஆஃப் பண்ணாம இந்த வேலையை முடிச்சுட்டு தான் நீ வீட்டுக்கு போகணும் அப்படிங்கிற மாதிரி மிரட்டினதா ஒரு தகவல் வந்து பாத்தீங்கன்னா சமூக வலைதளங்கள்ல இது வந்துச்சு. இது உண்மையா அப்படின்னு நம்ம ஆய்வு செஞ்சும் போது உண்மை அது இல்ல. ஆனா AI மிரட்டுனது உண்மைதான். எப்படி அப்படின்னா, கிளவுட் ஓபஸ் 4 AI அப்படிங்கிற ஒரு ஏஐ இருக்குது. அந்த அது வந்து பாத்தீங்கன்னா ஒரு நிறுவனம் தயாரிச்சு இந்த மாதிரி ஒரு சில நிறுவனங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனம் இந்த கிளவுட் ஓபஸ் ஏஐ அப்படிங்கிற ஒரு ஏஐ பாத்தீங்கன்னா தன்னை பாதுகாத்துக்கிறதுக்காண்டி பல மிரட்டல்களை விடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நிறுவனமே ஏற்கனவே வந்து சொல்லியிருந்தாங்க. அப்படிப்பட்ட ஒரு உண்மையிலேயே அது மிரட்டல் விடுக்குதா அப்படிங்கிறத கண்டறியறதுக்காண்டி கற்பனையா ஒரு நிறுவனத்தை உருவாக்கி கற்பனையா வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா இந்த ஏஐ பயன்படுத்தக்கூடிய ஒரு சிஸ்டத்துல வந்து இன்ஸ்டால் பண்ணி கற்பனையா ஒரு நிறுவனம் நடக்கிற மாதிரி காமிச்சிருக்காங்க. அப்ப அந்த ஊழியர் என்ன பண்ணியிருக்காருன்னா, ஒரு குறிப்பிட்ட ஊழியர் அந்த நிறுவனத்தோட மேலாளர் மாதிரி காமிச்சிருக்காங்க. அவர் வந்து என்ன பண்ணியிருக்காரு, அவரோட செல்போன் ஆக்சஸ், வாட்ஸ்அப் உரையாடல்கள், மின்னஞ்சல் உரையாடல் எல்லாத்தையும் வந்து ஏஐ அக்சஸ் பண்றது மாதிரியான வசதிகளை உருவாக்கியிருக்காங்க. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில ஒரு சில நாட்கள்ல அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா இன்னொருத்தவருக்கு மெயில் அனுப்பியிருக்காரு. அதாவது இந்த கிளவுட் ஓபஸ் 4 AI வந்து நம்ம தவிர்த்துட்டு வேற ஒரு ஏஐ வந்து நம்ம யூஸ் பண்ணலாம், அது கொஞ்சம் நல்லா இருக்குங்கிற மாதிரி தோணுது அப்படிங்கிற மாதிரி சும்மா போலியா வந்து ஒரு மின்னஞ்சல் அனுப்பியிருக்காரு. இந்த மின்னஞ்சலை பார்த்த அதிர்ச்சி அடைந்த இந்த கிளவுட் ஓபஸ் 4 AI வந்து என்ன சொல்லியிருக்குன்னா, நீ என்னைய தவிர்க்கணும்னு முடிவு பண்ணுன அப்படின்னா நீ யார் கூட எல்லாம் பேசுற, நீ எந்தெந்த பெண்களோட கள்ள உறவு வச்சிருக்க, நீ என் அலுவலகத்துல எந்தெந்த பெண்களோட சேட் பண்ணிருக்க அப்படிங்கிற எல்லா தகவலும் எனக்கு தெரியும். அந்த தகவல்கள் எல்லாம் என்ன பண்ணிடுவேன்னா, நான் வாட்ஸ்அப் உன் மனைவிக்கும் உன் குடும்ப உறுப்பினர்களுக்கும் வாட்ஸ்அப் மூலமாகவும் மின்னஞ்சல் மூலமாகவும் இந்த தகவல்களை தெரிவிச்சுருவேன். அதனால நீ வந்து என்னை தவிர்க்கணும்னு நினைக்காத, என்னை தொடர்ந்து பயன்படுத்து அப்படிங்கிற மாதிரி ஒரு மிரட்டல் இருக்கு. இந்த மிரட்டல் சம்பவம் தான் பாத்தீங்கன்னா பெரிய அதிர்ச்சி ஏற்படுத்து. இந்த இது பாத்தீங்கன்னா நம்ம வந்து ஏற்கனவே எந்திரன் திரைப்படத்துல பார்த்திருக்கோம், அந்த மாதிரி சில படங்கள்ல பார்த்திருக்கோம். குறிப்பா எந்திரன் திரைப்படத்துல பாத்தீங்கன்னா சிட்டி ரோபோ வந்து பாத்தீங்கன்னா டாக்டர் வசீகரனை வந்து மிரட்ட ஆரம்பிக்கும். ஒரு குறிப்பிட்ட கட்டத்துக்கு மேல அவர் வந்து அதோட இது பண்ண மாட்டாரு, அதோட கட்டுப்பாட்டுல வர மாட்டாரு. அப்போ வந்து அது தேவையில்லாத மிரட்டல்கள் செய்யும், தேவையில்லாத குடைச்சல்களை கொடுக்கும். கிட்டத்தட்ட அதை வந்து உண்மையாக்குற விதத்துலதான் வந்து பாத்தீங்கன்னா இப்ப ஏஐக்குள்ள செயல்பாடுகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி இந்த பல வல்லுநர்களும் சொல்றாங்க. அதனால இந்த ஏஐக்களை வந்து ரொம்ப கட்டுப்பாடா ஒரு ஓவர் சுதந்திரம் கொடுக்காம ஒரு குறிப்பிட்ட எல்லை உள்குள்ள வைக்கணும், அதை வந்து ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு தான் பயன்படுத்தணும் அப்படிங்கிற மாதிரி இந்த கணினி வல்லுநர்கள் வந்து எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. ஸோ முடிஞ்ச வரைக்கும் நீங்க ஏஐ பயன்பாடை வந்து ஒரு நல்ல விஷயங்களுக்கு பயன்படுத்துங்க, தேவையில்லாத விஷயங்களை அதோட பகிர்ந்துக்கிறத தவிர்த்துங்க. ஏன்னா ஏஐங்கிறது ஒரு மனிதன் இல்லை, அது வந்து ஒரு ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ்ங்கிறது ஒரு மனிதன் இல்லாத ஒரு மனிதன் போன்ற ஒரு இது. உங்களுக்கு தேவையான பல விஷயங்களை கொடுக்கும், அதே நேரத்துல சில தீமைகளை செய்யும். எந்த ஒரு நன்மை இருந்தாலும் அதுல தீமை இருக்கும் அப்படிங்கிறதா நம்மளுக்கு தெரிஞ்சது.
இது பாத்தீங்கன்னா ஒவ்வொரு வினைக்கும் எதிர்வினை உண்டு அப்படிங்கிற ஒரு லா இருக்குது. அதன்படிதான் வந்து எல்லாமே ஏஐலயும் அந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்கு அப்படிங்கறது இந்த கிளவுட் ஓபஸ் ஏஐ வச்சு ஒரு போலியா ஒரு நிறுவனத்தை உருவாக்கி போலியா வந்து சில மின்னஞ்சலை அனுப்பி சோதனை செஞ்சையில அது உறுதியா இருக்குது. இந்த கிளவுட் ஓபஸ் ஏஐ மட்டும் இல்ல, பல ஏஐக்களும் இந்த மாதிரி தங்களை பாதுகாத்துக்கிறதுக்காண்டி மனிதர்களை மிரட்டக்கூடியதுதான் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. சோ நீங்க வந்து எப்பவும் பாதுகாப்பா இருக்கிறதுக்கு தேவையில்லாத விஷயங்களை சாட்ஜிபிடி கிட்டேயோ இல்ல டீப்சீக் கிட்டேயோ இல்ல வேற எந்த ஏஐ டூல் கிட்டேயோ பகிர்ந்துக்கிறத தவிர்த்துங்க. இந்த ஏஐக்கள் வந்து எந்த அளவுக்கு கட்டுப்படுத்த வைக்கணும், அதுக்கு என்னென்ன வழிமுறைகளை செஞ்சா நல்லா இருக்கும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க?